இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி திமுக கூட்டணி இறுதி செய்யப்பட்டுவிட்டது. அதன்படி பார்த்திங்கன்னா தமிழ்நாடு, புதுச்சேரி உட்பட நாற்பது தொகுதிகளுக்கும் எந்தெந்த கட்சி எவ்வளோ தொகுதிகள் அப்படிங்கிறது இறுதி செய்யப்பட்டு விட்டது. அதிகபட்சமாக தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் இருபத்தொரு தொகுதியில் வந்து dmk போட்டிடுறாங்க. அவங்களுக்கான வேட்பாளர் பட்டியல் வந்து இன்றைக்கி தயார் செய்வாங்கன்னு நினைக்கிறேன். அடுத்தது காங்கிரஸ் தமிழ்நாட்டில் ஒம்போதும் புதுச்சேரி ஒன்றும் சேர்த்து பத்து தொகுதியில் போட்டிடுறாங்க. விசிகாவை பொறுத்த வரைக்கும் சிதம்பரம், விழுப்புரம் ரெண்டு தனி தொகுதியில் போட்டிடுறாங்க. அடுத்ததாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட்டுக்கு வந்து போன தேர்தல் போலவே ரெண்டு தொகுதிகளும், இந்திய கம்யூனிஸ்ட்டுக்கு போன தேர்தல் போலவே இரண்டு தொகுதிகளும் ஒதுக்கியிருக்கிறாங்க. அடுத்ததாக மதிமுகவுக்கு ஒரு நாடாளுமன்ற தொகுதியும் ஒரு மாநிலங்களவை தொகுதியும் ஒதுக்கியிருக்காங்க. அடுத்த இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்குக்கு ஒரு தொகுதி ராமநாதபுரம் ஒதுக்கியிருக்காங்க. அதே போல் கொங்கு மக்கள் தேசிய கட்சிக்கு நாமக்கல் தொகுதி ஒதுக்கியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கமலஹாசனோட மக்கள் நீதி மையத்துக்கு வந்து ராஜ்யசபா சீட்டு தரேன்னு சொல்லிட்டு ஒரு தேர்தல் ஒப்பந்தம் போட்டிருக்கிறாங்க. கூடுதலாக வேல்முருகனை கூப்பிட்டு பேசியிருக்கிறாங்க. அவருக்கும் வந்து இந்த தேர்தலில் வந்து தொகுதி பங்கீடு கொடுக்கல. சட்டமன்ற தேர்தலில் வந்து கூடுதல் தொகுதிகள் கொடுக்குறதா வந்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறதா சொல்கிறாங்க. தொகுதி பங்கீடு வந்து ஸ்டாலின் நேரடியாக தலையிட்டு இந்த நாடாளுமன்ற தேர்தல் எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறத அவங்களுக்கு எடுத்து சொல்லி அவங்களுக்கு பழைய தேர்தல் பங்கீடு மாதிரியே வந்து தொகுதி பங்கீடு கொடுத்து முடிச்சிருக்கிறாங்க. எல்லாருமே வந்து மனநிறைவோடு ஏற்றுக்கிட்டதா வந்து சொன்னாலுமே அவர்களுக்கு குறை இருக்குங்கிறது வெளிப்படையாக தெரியுது. யார் யாருக்கு மீதமுள்ள தொகுதிகள் என்ன அப்படிங்கிறது, அதாவது யாருக்கு எந்த தொகுதி ஒரு ஒதுக்கீடு பண்ணுவாங்கிறது பின்னால் தான் தெரிய ஆரம்பிக்கும். அடுத்து நம்ம செய்தி அப்டேட் பண்ணுறோம். நன்றி, வணக்கம்.